நான் வரும்போது பிரச்சனையே வரும் இங்க பொறுத்தவரை. இப்ப பாரு, நமக்கு ஒரு ராசி இருக்கு. அப்பதான் குறுக்க போவாங்க, கை மேல எடுத்துக்குவாங்க. இந்த யாரும் சொன்னாங்க, நிறைய பாட்டி கொஞ்சம் போவோம், நடிக்கிற கதாநாயகிகளே வரமாட்டாங்க, சம்பளம் வாங்குற அவங்க வரமாட்டாங்க, சம்பளம் நாங்க வருவோம். இது எங்க இது இது ஒரு தொழில் மாதிரி போச்சு, குல தொழில் மாதிரி போச்சு. ஆனா இன்னைக்கு தேவயானி மேடம் இந்த பத்தி நடிச்சிருக்காங்க. அவங்கள அவங்க ஃபங்க்ஷனுக்கு வரலாம், பேசலாம், சப்போர்ட் பண்ணலாம். ஆனா இதுல பாதி விஐபிகளுக்கு அவங்க நேரடியாக ஃபோன் பண்ணி அவங்க வரவழைச்சிருக்காங்க. காலையில் முதல் போனே அவங்க போனது எனக்கு, சார் மறந்துடாதீங்க சார், ஓகே சரிங்க சார் வராரு, அவங்க வராங்க, ஓகே அங்கே நான் வாக்கு கொடுத்துறேன் சார், நான் கூட்டு வந்துடுறேன்ட்டு. அதான் எனக்கு பிரச்சனை. அதனால ஒரு ஆர்டிஸ்டா அதை ஒதுங்கிறாம அவங்க இன்வால்மெண்ட், இந்த இன்வால்மெண்ட் இருந்தாலே இந்த 100 மேடம் நீங்க 200 தாண்டிடுவீங்க. தொழில் இன்வால்மெண்ட் இருந்தாலும் எல்லாம் கண்டிப்பாக சாதிக்கலாம், வேணும். அப்புறம் இந்த படம் நிழற்குடை, இது ஒரு சாதாரண திரைப்படம் அப்படின்னு அதை கடந்து போக முடியாது. ஏன்னா இந்த காலகட்டத்துக்கு மிக ரொம்ப அவசியமான படம், ரொம்ப மிக தேவையான படம். பேரண்ட்ஸுக்கு குழந்தைய வளர்த்து வர்றது வேற, குழந்தை வளர்ப்பு வேற. பணக்காரா இருப்பாங்க, கோடீஸ்வரா இருப்பாங்க, அவங்க ஈஸியாக குழந்தைய வளர்த்துக்குவாங்க, படிக்க வைப்பாங்க, லட்சக்கணக்கில் ஸ்கூலில் ஃபீஸ் கட்டி படிக்க வைப்பாங்க, தனியாக பிஸ்னஸ் பண்ணி கொடுப்பாங்க, இல்லை பெரிய வேலைக்கு பெரிய அமௌண்ட் அதில் லஞ்சமாக கொடுத்து வேலை வாங்கி கொடுப்பாங்க. இதெல்லாம் குழந்தைய வளர்த்து வர்றது, வளர்ப்புங்கிறது இல்லை. அது இருக்கா அன்னைக்கு?
திருமதி தேவயானி அவர்கள். நிழற்குடையின் நாயகியே வருக, கிளி பேச்சு பேச வருக.
இங்க வந்திருக்கும் அனைவருக்கும், பிரஸ் மீடியா எல்லாருக்கும் உங்க தேவயானி ராஜகுமாரின் அன்பான வணக்கம். இது என்னோட குடும்ப விழா. இந்த விழாக்கு வந்து நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. ரொம்ப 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 thanks. இந்த மேடை வந்து ஃபர்ஸ்ட் நான் வந்து 30 இயர்ஸ்க்கு முன்னாடி 1995ல எனக்கு அறிமுகம் பண்ண அதியமான் சாருக்கு நன்றி சொல்லலாம்னு நினைக்கிறேன். வாங்க சார், நீங்க சார் வாங்க. 1995ல தொட்டாச்சினிங்கி மூலமா எனக்கு அறிமுகம் பண்ண டைரக்டர் சார் அதியமான் சார்.
எல்லா மேடையிலையும் வந்து எனக்கு லைஃப் கொடுத்த ஃபிலிம் காதல் கோட்டை இருந்தாலும், எனக்கு வாழ்க்கையில ஃபர்ஸ்டா ஒரு அறிமுகம் செஞ்சு எனக்கு இந்த தமிழ்நாட்டுல கொண்டு வந்தது டைரக்டர் சார். அவருக்கு நன்றி. நான் எங்கேயுமே நன்றி சொன்னதே இல்ல. இதுதான் முதல் மேடை நான் உங்களுக்கு நன்றி சொல்றேன் சார். Thank you. 30 years பிறகு மறுபடியும் அவர் கூட, அவரோட டீம் கூட, அந்த டீம் ஒண்ணு கூட மாறாமல், அது டைரக்டர் சிவா சார் இருக்கட்டும், காஸ்டியூமர் இருக்கட்டும், மேக்கப் மேன் ஆகட்டும், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ஆகட்டும், மேனேஜர் ஆகட்டும், எல்லாரும் ஒரு டீமா இன்னும் 30 வருஷமா அவர் வச்சிட்டு இருக்கிறாரு. 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் யார் கூட வேலை செஞ்சேனோ அதே குழு கூட இப்ப கூட நான் ஒர்க் பண்ணிருக்கேன். அது எவ்வளவு பெரிய ஒரு பிளெஸிங்கா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. யாருக்கு கிடைக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயம்? அது எனக்கு கிடைச்சிருக்குது. நான் ரொம்ப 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 பிளெஸ்டா ஃபீல் பண்றேன். இது ஒரு மிரிக்கிள், இது ஒரு மேஜிக். சார் சொன்ன மாதிரி இது ஒரு மேஜிக்கான ஒரு மூமெண்ட். இது எல்லாரோட வாழ்க்கையில நிகழாது, வராது. இது ஒரு டிஃபரெண்ட், பாதி பேர் மேல போயிடுவாங்க, நம்ம ஒர்க் பண்றவங்க இருக்க மாட்டாங்க. ஆனா எல்லாரும் இருக்காங்களே, எனக்கு அறிமுகம் பண்ண அத்தனையோ பேர் இன்னும் இருக்காங்க, என் கூட இருக்காங்க, மறுபடியும் எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு படத்துல மறுபடியும் நடிக்க சொல்லி எனக்கு வர சொன்னதுக்கு நான் எப்பவுமே thanks சொல்வேன். Thank you Adhiyamaan sir, thank you to the whole team, and thank you to everybody here, thank you to all the guest on the stage. இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஃபிலிம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஃபிலிம். இது மக்கள் கிட்ட போய் சேரணும். சின்ன படம் பெரிய படம் அதெல்லாம் இருக்கு, ஆனா இது வந்து ஒரு நல்ல கருத்துள்ள ரொம்ப அழகான இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு படம். இத மக்கள் கிட்ட போய் சேர்த்துக்கிறது உங்க வேலை. ப்ளீஸ் எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாக்குற மாதிரி நல்ல ரிவ்யூஸும் நல்ல எழுதுங்க. நான் எழுத சொல்லல, நீங்களே எழுதிடுவீங்க. நான் அதை நம்புறேன், நீங்க எழுதிடுவீங்க. ஏன்னா அந்த மாதிரி இந்த படம் இருக்கு, அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இந்த படத்தில் சொல்லியிருக்கோம். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. சோ இது வந்து நல்லபடியா ஹிட் ஆகும். மறுபடியும் இந்த குழு இன்னொரு படம் எடுத்து வெற்றி. இந்த பிளாக் பஸ்டர் கம்பெனிக்கு நன்றி. இந்த மாதிரி ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்றதுக்கு பெரிய தைரியம் வேணும், அதை அவங்க பண்றாங்க. Thank you sir, ரொம்ப நன்றி. ஆனா கொஞ்சம் நீங்க வெயிட் பண்ணுங்க சார், தியேட்டரை கொஞ்சம் தாக்கு புடிங்க, உடனே எடுத்துடாங்க சார்.
ஏதோ பெரிய படம் வருதுன்னு எங்க சின்ன படத்தை கொஞ்சம் அந்த காலத்துல வந்து சில படங்க ஒரு வாரம் ஒன்றரை வாரம் வெயிட் பண்ணிருக்கோம்ல சார், அதுக்கப்புறமா பிக்கப் ஆகும். அந்த மாதிரி கொஞ்சம் பிக்கப் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க sir. Please don't remove it. Please have the confidence. I have the confidence and I'm sure the people are going to like it. So thank you so much. Thank you.
தயாரிப்பாளர் திரு சுரேஷ் காமாட்சி அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
நீங்க சொல்றது யார சொல்றீங்கன்னே ஒரு கன்ஃபியூசன். நான் தான் சொல்லிட்டேன், அந்த செல்வமணி இல்ல நான் தான் அப்படின்னு. வந்திருக்கும் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கம். ஒரு சந்தோஷமான செய்தியோட தொடங்க நினைக்கிறேன். செய்தி என்னன்னா, நான் அதிக நேரம் பேச விரும்பல, ஒரு நிமிஷத்தோட முடிச்சுக்கிறேன். என்னன்னா வந்து நீங்க வெயிட் பண்றது யாருக்காக வெயிட் பண்றீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க பாக்யராஜனோட பேச்சுக்காகவும் சீமானோட பேச்சுக்காகவும் காத்திருக்கீங்க. உங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு கொண்டு நான் ஒரு நிமிஷத்தை ஒரு சில விஷயமா சொல்லிட்டு போயிடுறேன். நான் இந்த விழா எனக்கும் ஒரு குடும்ப விழா தான். என்னன்னா அதியமானன் வந்து எங்க ஊர் தான். பட் நான் இப்போ அதியமான இயக்குற படத்தை நான் தயாரிச்சுக்கிட்டு இருக்கேன். மேக்ஸிமம் ஒரு 6 வாரம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. ஸோ அவருடைய குடும்பத்தோட இந்த படைப்பு. ஸோ அதனால இது எனக்கும் ஒரு குடும்ப விழா தான். நான் வந்து தேவயானி மேம் பற்றி தான் பேசணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா வந்து நான் வந்து பார்க்குறேன், இவங்க அன்னைக்கு படம் ப்ரீவியூ படம் தான் பார்த்தேன். வந்தவங்க பூரா இவங்க தான் நின்று ரிசீவ் பண்ணாங்க. ரிசீவ் பண்ணி எல்லாரையும் உள்ள உட்கார வச்சு பார்த்து கடைசி வரைக்கும் பார்க்குறாங்க. இன்னைக்கும் பார்க்குறேன், இவங்க முன்னாடி நின்று ரிசீவ் பண்ணி எல்லாரையும் ரிசீவ் பண்ணி கூப்பிட்டு வந்து பார்த்தோம்னா எனக்கு ரொம்ப பொறாமையா இருந்தது. இப்போ உள்ள ஹீரோ ஹீரோயின்லாம் யாரும் ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கே பயப்படுறாங்க. ஃபங்க்ஷனுக்கு வர வருவாங்களா வரமாட்டாங்கன்னு தெரியும். நான் என்ன, நீங்க சொன்னீங்கல்ல தேட்டர்ல வந்து படம் வந்து நீங்க நிறுத்தி வைக்காதீங்க, ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு நம்ம டைம் டிராவல்ல 90s போனோம். இன்னைக்கு நடக்காதது அவர் கையில இல்லை, தேட்டருக்காரங்க கையில இருக்கு. இன்னைக்கு ஒரு ஷோ உங்களுக்கு ஆள் வரலைன்னா அடுத்த ஷோ இருக்காது. இன்னைக்கு எல்லாமே ஒரு நாள் நிகழ்ச்சி தான். அந்த 11 மணி ஷோவுக்கு ஆள் வரலைன்னா 12 மணி ஷோவுக்கு அந்த படம் டெத்து முடிஞ்சு போச்சு. அது நீங்க சொல்ற அந்த 90s காலம் இப்ப நினைச்சோம்னா நமக்கு 90s 80sல படம் பண்ணவங்க காலத்தோட நம்ம போய் படம் பண்ணிடலாமா இருந்தோம். ஏன்னா அப்படி இருந்ததாலதான் நிறைய இயக்குநர்கள் வந்தாங்க. வராது. பட் இன்னைக்குள்ள பிசினஸ் மாடல் அப்படி அதுதான் சொல்றேன். இது வந்து இப்ப நம்ம தேட்டருக்காரங்கள்ட்ட கேட்க வேண்டியது. அவங்கள்ட்ட கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு வந்து கவுண்டர்ல எனக்கு பாப்கார்ன் வைக்கல, டீ வைக்கல, பண்ண வைக்கலன்னு சொல்லுவாங்க. கூட்டம் இல்லை, நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. ஏன்னா டிக்கெட் விலையை விட நீங்க வந்து அதிகமா அவங்களுக்கு மார்ஜின் வர்றது அந்த கேண்டீன்ல தான். ஸோ அவங்களுக்கு தேவை கேண்டீன் ஓடணும். நீங்க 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 தயாரிப்பாளர் சங்கத்துல இருக்கீங்க, நீங்கள் பேசுறீங்க, நான் பல மீட்டிங்ல பார்த்துருக்கேன். தமிழ்குமார் சார் நீங்க தான் துணைத் தலைவர் நினைக்கிறேன். அமைதி பேசுறீங்க, அமைதியா இருக்கீங்கன்னு சொன்னாரு. அவர் பேசும்போது தமிழ்குமார் ரொம்ப அமைதியானவர் அப்படின்னா, தமிழ்குமார் இன்னொரு முகம் தெரியல நினைக்கிறேன் அவங்களுக்கு.
கண்டிப்பாக உங்களுடைய அந்த நல்ல பண்புக்காகவே இந்த படம் வந்து பெருசா வெற்றி அடையணும்னு வேண்டிக்கிறேன்.
மின்மினி பூச்சி பொண்ணு மினுக்கி மினுக்கி திரியுது, மீச பச்ச மச்சான இருட்டுக்குள்ள தேடுது. ஏலேலோ ஏலேலோ ஏல ஏலோ ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ.